எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை நமச்சிவாய திருப்பதிகம். இந்த பதிகம் திருநாவுக்கரசு பெருமானை சமணர்கள் கல்லோடு கட்டி கடலில் இடும்பொழுது பாடியருளிய பதிகம். திருச்சிற்றம்பலம்.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றாலும் ஓடினேன் ஓடி சென்று உருவங்காண்டலும் நாடினேன் நாடிற்று நம சிவாயவே. ஏ
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவார நமச்சிவாய பதிகம் ஏழாம் பாடலின் பொருள் இது. வீடு வேறு அடையும் நோக்கத்துடன் உலகப்பற்றினை விட்டு ஒழிந்த சிறந்த தொண்டர்கள் ஒன்று கூடி சிவநெறியை சிந்தித்தனர். நான் அவர்களை பின்பற்றி சென்று அவர்கள் கூறிய அஞ்செழுத்து மந்திரத்தை பற்றினேன். அந்த நமச்சிவாய மந்திரமும் என்னை பற்றி கொண்டு பல நன்மைகள் புரிந்தது என்பதே இப்பாடலின் பொருளாகும்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. ஏ
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவார நமச்சிவாய பதிகம் எட்டாம் பாடலின் பொருள் இது. நமச்சிவாய மந்திரம் நமது உள்ளத்தில் ஞான விளக்காக நின்று நம்மை பிணைத்திருக்கும் மலங்களை அகற்றும், சொற்களுக்கு துணையாக நின்று சொற்களுக்கு பொருளை அளிக்கும், என்றும் நிலைத்து நிற்பது, பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் உள்ளே நிற்பது, பக்குவப்பட்ட நிலையில் நின்று பாசங்களை அறுத்து பலரும் காண்பது, நல்ல உள்ளங்களில் வீற்றிருப்பது ஆகும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
முன்னறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னறியே சர நாதல் திண்ணமே அன்னறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவது நம சிவாயவே.
ஏ
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவார நமச்சிவாயப்பதிகம் ஒன்பதாம் பாடலின் பொருள் இது. முதல்வனாகிய முக்கண்ணனை அனைவருக்கும் முன்னே தோன்றிய நெறியானவன். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமானின் நம்மை செம்மையான நெறியை உறுதியுடன் சரணம் என்று வாழும் அடியார்களுக்கெல்லாம் மிகவும் நன்மை பயப்பதான வீடுபேறு எனப்படும் நன்னெறியினை அளிப்பது நமச்சிவாய என்னும் மந்திரமாகும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
மாப்பினை தழுவிய மாதொற்பாகத்தன் பூப்பினை தேர்ந்தடி பொருந்த கை தோழ மாப்பினை தழுவிய மாதொற்பாகத்தன் பூப்பினை தேர்ந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. ஏ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவார நமச்சிவாயப்பதிகம் பத்தாவது பாடலின் பொருள் இது. மான் கன்றினை இடது கையில் ஏந்தியும் இடது பாகத்தில் உமையம்மையை ஏற்றுக்கொண்டும் காட்சியளிக்கும் சிவபெருமானின் திருவடிகளை அனைவரும் மலர்கள் தூவி வழிபடுவதால் எப்போதும் பூக்குழல் இன பூக்குழலுடன் இணைபிரியாது இருக்கும் திருவடிகளை நமது மனத்தினில் பொருத்தி நமது நாவுடன் நமச்சிவாய பதிகத்தினை பிணைத்து சிவபெருமானை புகழ்ந்து பாட வல்லவர்களுக்கு எத்தகைய துயரங்களும் ஏற்படாது என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.